ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவ அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சக. குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற பங்குனி மாத பலன். நம்ம தொடர்ந்து குரு சுக்ரன் டிவில ஒவ்வொரு கிரக பெயர்ச்சியுமே கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே குரு வாரிசு நீங்கள் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு கொடுத்துருக்கீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, நிறைய பேர் எனக்கு ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த குரு சுக்ரன் டிவில இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறான்னு சொல்லி ஒரு பொது பலனை பார்ப்போம். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம் பார்த்தீங்கன்னா, பொதுவாக பங்குனி உத்திரம். இந்த மாசத்துலங்கிறது பங்குனி உத்திரம். எல்லா கோயிலையும் பாருங்க, ரொம்ப விசேஷமாக இந்த பங்குனி உத்திரம் நடக்கும். முருகன் கோயில்ல எல்லா கோயிலையும் பார்த்தீங்கன்னா விசேஷமாக இந்த கோயில்கள் சிறப்பாக நடக்கும். இந்த மாசத்துல ஒரு 4 முகூர்த்தங்கள், சுப முகூர்த்தங்கள் இருக்கு. அதாவது பங்குனி மாசம் 7ஆம் தேதி புதன்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். எல்லாரும் இந்த வளர்பிறை முகூர்த்தம் பார்ப்பாங்க. இந்த முகூர்த்தத்துல சுபகாரியம் பண்றது சிறப்பாக இருக்கும். 11ஆம் தேதி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது, சுபகாரியத்துக்கு வந்த முகூர்த்தம். அடுத்து 14ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது, தேய்பிறை முகூர்த்தமாக இருக்குது. 22ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 23ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. ஆக மொத்தத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல 2, 4, 5 முகூர்த்தங்கள் சுப முகூர்த்தங்கள் இந்த மாதத்துல உண்டு. இது சுபகாரியம் பண்ணிக்கிறது மிக சிறப்பான ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். இப்ப இந்த பங்குனி மாசத்துல இந்த 12 ராசிக்கும் எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறான்னு நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை தொடர்ச்சியாக கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய 11வது ராசி தான் இந்த கும்பராசி. இப்ப கும்பத்துல பிறந்துட்டா உங்களுடைய குணத்தை எடுத்து பாருங்க. இதுலயுமே பாருங்க ஒரு லாபமான குணம் இருக்கும். லாபமான ராசி எது சொல்றாங்க? கும்பராசியை கொடுத்துருக்காங்க. அதுகளுடைய உருவம் என்ன கொடுத்துருக்காங்க? கலசத்தை கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்ப அந்த கலசம் எங்க இருக்கும்? மதிப்பான இடத்துலதான் அந்த குடத்தை வைப்பாங்க, தங்க கலசம்பாங்கல்ல. அப்ப கும்பத்துல பிறந்துட்டாவே என்ன பார்ப்பாங்க, என்ன எதிர்பார்ப்பாங்க? அதிகமா எதிர்பார்ப்பாங்க, என்ன பார்ப்பாங்க? மதிப்பு மரியாதை ஒருத்தர்ட்ட ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. கும்பராசி கும்ப லக்னம் அதிக மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவத்தை பார்க்கக்கூடிய நபர்கள் இந்த லக்ன அன்பர்கள், இந்த ராசி என்பர்கள்.
இதுலையுமே ஒரு லாபத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்கள் கும்பராசி என்பவர்கள். கும்ப லக்னமா இருந்தாலும் சரி, கும்ப ராசியா இருந்தாலும் சரி, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பிடிவாதம் பண்ணிட்டு அந்த விஷயத்துல பின்வாங்க மாட்டாங்க. ஒரு லட்சியத்தை நினைச்சிட்டா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் அடையணும், அதை நம்ம எப்படா அடையணுங்கிற சிந்தனை தான் உங்க மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். கும்பராசி மட்டும் இது ஒரே நிலையா பேசக்கூடிய ராசிங்க. பிரண்டு பிரண்டு பேச மாட்டாங்க. ஒரே மாதிரி ஒருத்தர்ட்ட ஒரே மாதிரி தான் பேசுவார், மாத்தி மாத்தி பேச மாட்டார். கும்பராசிட்ட ஒருத்தர் வாக்கு கொடுத்தா கரெக்டா அந்த டயத்துல கரெக்டா அந்த பஞ்சுவாலிட்டியா கரெக்டா வந்து நிற்பார். கும்பத்துடைய குணம் கரெக்டா இருக்கும். நூல் பிடிச்சாப்புல பழகக்கூடிய குணம் யாருன்னா கும்பராசின்னு போட்டுதான். நேர்மையான குணம், நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாட வாழக்கூடிய நபர்கள் கும்பராசி என்பவர்கள். இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக் எங்கே போனாலும் சரி எதுவுமே பிரம்மாண்டமா பெருசா சாதிக்கணுங்கிற எண்ணங்கள் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த ராசியுடைய குணமே இந்த லக்னமா இருந்தாலும் சரி ராசியா இருந்தாலும் சரி இந்த எண்ணங்கள் அப்படியே இருக்கும் கும்பராசி என்பவர்கள். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய பங்குனி மாத பலன். நம்ம தொடர்ந்து நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும், அனைத்து விதமான கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. அது இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க கும்பராசி என்பர்கள். அது மட்டும் இல்லாம ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துல என்னுடைய வீடியோ மதிப்பு, என்னுடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. ஏன்னா நம்ம தொடர்ந்து ஆன்மீக பயணம் நம்ம சேனலை பார்த்தா உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வரணும், ஒரு ஒரு நல்ல ஒரு சிந்தனை வரணும், அடுத்த கட்டம் நம்ம ஜெயிக்கணுங்கிற எண்ணங்கள் வரணும். யாருமே கர்ம வினை இல்லாம யாருமே பிறக்க முடியாதுங்க கலியுகத்துல. நான் பொதுவா சொல்றேன், எல்லாத்துக்குமே ஒரு கர்ம வினை கண்டிப்பா இறைவன் கொடுத்துப்பார். நம்ம பிறந்த தேதி, பிறந்த நேரத்தை வச்சு அந்த 9 கிரகங்கள் நம்ம உடம்புல இயங்கும் போது எந்த கிரகங்கள் நம்ம பிறக்கும் போது பலவீனமா இருக்கோ அதான் நம்முடைய கர்ம வினை. பார்த்துக்குங்க, நம்ம பிறக்கும் போது 9 நவகிரக கோள்களை செராக்ஸ் எடுத்து வைக்கிறதா நம்முடைய விதி ஜாதகம். நீங்க எப்ப பிறக்கிறீங்களோ அப்போ 9 கிரகங்கள் எங்க எங்க இருக்குது, அது என்ன புள்ளி, லக்ன புள்ளி யாரு, லக்னாதிபதி எப்படி இருக்கு, அதை பொறுத்து தான் இங்க பலன்கள் எல்லாமே கரெக்டா இருக்கும். ஒருத்தர் கேரக்டர்னா அதை வச்சுதான் சொல்ல முடியும். அப்ப விதி ஜாதகங்கிறது மெயினான விஷயம். பிறப்பு ஜாதகம், இதுக்காண்டி பிறந்திருக்க, இந்த கர்மவனைக்காண்டி பிறந்துட்ட, இதை நீ தாண்டி வரப்போற பெருசா கர்மவனை எப்படி நம்ம நிவர்த்தி பண்ணிக்கிறது? பரிகாரம் மூலமாக. பெருசா உள்ளதை சின்னதா குறைக்க முடியும் பரிகாரங்கிறது. நல்லா பாத்துக்கோங்க. அதுக்காண்டி பரிகாரத்தை ஃபுல்லா தடுத்து நிறுத்த, அந்த பாதிப்பை தடுத்து நிறுத்த முடியாது. பெருசா உள்ளதை சின்னதா குறைச்சிக்கலாம். அதனால நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள் நிறைய கோவில் அழகா கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த கோவிலுக்கு போ, இந்த விஷயம் உனக்கு கம்மியாகும், இந்த பிரச்சனை சரியாகும் அப்படின்னு இருக்காங்க. இந்த உணவு பழக்கத்திலையும் பரிகாரம் இருக்கு, தெய்வத்துல மட்டும் கிடையாது. உணவு பழக்கங்கள், ஒவ்வொரு உணவுலையும் ஒவ்வொரு கிரகங்கள் வருவாங்க.
அப்ப அந்த கிரகத்தை பொறுத்து தான். கசப்பான உணவுனா எடுத்துக்கிட்டா யாரு? சனி பகவான். இனிப்பான உணவுனா யாரு? சுக்கிர பகவான். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரகம் இருக்கு. அதை பொறுத்து தான் இங்க பலன்கள், பரிகாரத்தை பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். அதனால எல்லா வீடியும் என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனா பாருங்க பாருங்க பாருங்க. பரிகாரம் எல்லாத்துக்கும் பரிகாரம் இருக்கு. பெருசா உள்ளதை சின்னதா குறைக்க முடியும். அதே மாதிரி கும்பராசி என்பவர்களுக்கு இனிமே எதிர்காலம் எப்படி கொண்டு போறாரு, இல்ல கடைசி முடி வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்க இங்க சஞ்சாரம் செய்யணும் பார்ப்போம். உங்க ராசியிலே செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க கும்பராசியில. இரண்டாம் பாவத்துல பாருங்க, உங்களுக்கு சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான், 4 கிரகம் ஒரே பாவத்துல, அதாவது மீன ராசியில. மூன்றாம் பாவத்துல முயற்சி ஸ்தானத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் மேச ராசியில சஞ்சாரம் செய்வார். அடுத்து எட்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது கன்னிகா ராசியில. மற்ற கிரகம் எல்லாம் அதே அமைப்புல தான் இருக்கும். என்னை பொறுத்தவரையும் பாருங்க, கும்பராசி அதிபதியானவர் சனி பகவான் அங்கேயே இருக்காங்க. இப்ப சனியோட சேர்ந்து செவ்வாய் பகவான் இணைச்சிட்டார். ஒரு தைரிய வீரிய கிரகம் வந்து சனி பகவானை வந்து டச் பண்ணுது. அவர் யாரு? மூன்றாம் வீட்டு அதிபதி 10ஆம் வீட்டு அதிபதி சேர்ந்து செவ்வாயும் சேர்ந்து சனி பகவானோட சேர்றாங்க. அப்ப எது மாதிரி ஒரு பலன் அங்க இருக்கும் அப்படின்னு பார்க்கணும். நல்லா பாருங்க. இதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவாங்க? ஜென்ம சனி. என்ன சொல்லுவாங்க? கும்பராசிக்கு ஜென்ம சனி வருது அப்படிம்பாங்க. 7.5 சனில 2.5 வருஷத்தை முடிச்சுட்டாங்க. அப்ப சனி பகவான் இருக்கிற இடத்தை பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். சனி பகவான் உங்க ஜாதகத்துல என்ன ஒரு பொசிஷன்ல இருக்காரோ அவர் தான் உங்களுடைய கர்ம வினையை முடிவு பண்ணுவார். சனி பகவான் நல்லதா இருந்தா நல்ல பலன் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இல்லைன்னா ஒரு சில தடைகளை தாண்டி தாண்டி வந்துகிட்டே இருப்பீங்க. சனி என்ன மெதுவா போகக்கூடிய விஷயம், எல்லாத்துலயும் ஒரு ஸ்லோவா நடக்கும். வேறதான் சனி பகவான். யாருக்கா இருந்தாலும் சரி, சனி திசையோ சனி புத்தியோ வந்தாலும் சரி, இப்ப ஏழரை சனியில எல்லாமே பாருங்க மெதுவாக நடக்கும். எதுவுமே டக்குன்னு உங்களுக்கு கிளிக் ஆகாது. மெதுவா தான் சனி பகவான் கொடுப்பார். எதுவுமே டக்குன்னு எடுத்தவொடனே யோகத்தை கொடுக்க மாட்டார். ஆனா சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவானை கொடுக்குற யாரும் தடுக்க முடியாது. பாத்துக்கோங்க. எந்த கிரகத்துமே ஈஸ்வர பட்டம் கிடையாது. உங்களுடைய ராசி அதிபதி தான் சனி ஈஸ்வர பகவான்கிற பட்டமே கொடுத்துருக்காரு சிவபெருமான். அப்ப இது முக்கியமான ஒரு கிரகம் எதுனா சனி பகவான் தான். இவரை கண்டு ஏழையா இருந்தாலும் பயப்படுவாரு, பணக்காரா இருந்தாலும் பயப்படுவார், யாரா இருந்தாலும் சரி இவரை கண்டு பயப்படாம இருந்தவங்க யாருமே கிடையாது. எல்லாருமே ஒரு பயம்தான் சனி பகவானை கண்டு. சில பேர் சனி பகவானை கண்டு பயப்படுறாங்க. சனி பகவான் இருக்கிறதுலே நீதியான கிரகம் சனி பகவான் தான். உங்களுக்கு யாரு நல்லவர், உங்கள்கிட்ட யாரு கெட்டவர்னு சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கிறதே சனி பகவான் தான். அதை யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. சனி பகவான் வர்றாருன்னா இவர் நீங்க கேட்டு பாருங்க, நீங்க வாழ்க்கையில என்னென்ன ஒரு விஷயத்த சந்திச்சுன்னு கேட்டு இந்த 2.5 வருஷம் சந்திச்சு கேட்டு பாருங்களேன், கும்பராசிக்காரர் அப்படியே டக்கு டக்குன்னு சொல்லுவார். எனக்கு இவன் இப்படி பண்ணான், நல்லா பழகி நல்லா இது சரியா வரல, தொழில் இப்படி இருந்துச்சு, வேலை உத்தியோகத்துல இவ்வளவு பிரச்சனையை பார்த்தேன், கணவன் மனைவிட்ட இவ்வளவு பிரச்சனையை பார்த்தேன், நண்பர்கள்ட்ட இவ்வளவு பிரச்சனை பார்த்தேன், நம்பி கழுத்தை அறுத்துட்டாங்க, நந்த சொந்த பந்தத்துல இவ்வளவு அவமானப்பட்டேன், இவ்வளவு பிரச்சனை பார்த்தேன், உடம்பு ரீதியா இவ்வளவு ஒரு தடைகளை நான் தாண்டி வந்தேன் அப்படிம்பாரு. அப்ப அவங்க ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லாத அமைப்புல இருந்திருந்தால் நான் சொன்ன மாதிரி இந்த பாதிப்பை பார்த்திருப்பாங்க.
என்ன பண்ணிருப்பாரு? வேலை உத்தியோகத்துல ஒரு இடத்த மாத்திருப்பாரு, நிறைய செலவை கொடுத்திருப்பாரு, ஒரு மந்தமான தன்மை கொடுத்திருப்பாரு, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தத்தை காட்டியிருப்பாரு, கூட்டு தொழில் சரியா இருந்திருக்காது, பழக்க வழக்கம் சரியா இருந்திருக்காது, தொழில் ஒரு மந்தமான தன்மை இப்படியே போயிருக்கும் ஒரு சில பேருக்கு. ஏன் கணவன் மனைவி கிட்ட ஒரு மன வருத்தங்கள் இருந்திருக்கலாம். கணவன் மனைவிட்ட பிரச்சனை, குழந்தை பிரச்சனை, படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் படிப்பு அப்படியே மந்தமா, நல்லா படிச்சிருந்த குழந்தை அப்படியே மந்தமாகிறது, கல்வியில ஒரு ஒரு அனுகூலம் இல்லாத நிலைமைக்கு போறது, இது எல்லாமே ஒரு சில பேருக்கு இருந்திருக்கும். வெளிநாட்டுல வேலை பார்க்கறது, ஏதாச்சும் வேலையை டக்குன்னு இடத்த மாத்துறது, நல்ல வேலையை டக்குன்னு உங்களை மாத்தி வேற இடத்துக்கு மாத்துறது, வேற கண்ட்ரிக்கே போறது, வேற கண்ட்ரிக்கு நீங்க வேலைக்கு ரிசீவ் கொடுத்துருப்பீங்க, இன்னும் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு, இது மாதிரி நடந்திருக்கும் ஒரு சில பேருக்கு. இனிமே நடக்காது. இனிமே உங்களுக்கு எல்லாமே நல்ல பலன் கொடுத்துருவாரு. இனிமே எந்த ஒரு தடையுமே கிடையாது. மூணு வெற்றிக்குள்ள அதிபதியே உங்க ராசி மேல என்டர் ஆயிட்டார். செவ்வாய் வந்துட்டா வீரம் தான், தைரியம் தான் உங்களுக்குள்ள வரணும். அதனாலதான் ஃபர்ஸ்ட் சொன்னேன், தைரியத்தை கொண்டாங்க, நீங்க ஜெயிச்சிருவீங்க. என்னை பொறுத்தவரை முதல் பலனை என்ன சொல்றேன், தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் சனி பகவான் ஜாதகத்துல நல்ல அமைப்புல இருந்து இப்ப தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் தைரியமா தொழில் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். எல்லாரும் ஏழரை சனி வந்தா பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, நான் பண்ணணும் அப்படின்னு சொல்றேன். என்ன காரணம், சனி பகவான் இருக்கிறவங்க நல்லா இருக்கிறவங்க மட்டும் தொழிலுக்குள்ள வாங்க. உள்ள உங்க ஜாதகத்துல யாருக்கெல்லாம் சனி பகவான் நல்ல யோகமான இடத்துல இருக்காரோ இப்ப தொழிலுக்குள்ள உள்ள வாங்க, நல்ல லாபத்தை பார்த்துருவீங்க, பாத்துக்குங்க. மிகப்பெரிய ஒரு பணம் வரும், பாத்துக்குங்க. செவ்வாய் வர்றதுனால கீழே விழுந்த தொழில் இப்ப நல்ல ஒரு மாற்றம் இனிமே இன்க்ரீஸ் ஆகும், பாத்துக்கோங்க. இனிமே ஆகணும். செவ்வாய் பகவான் சனி பகவான் வந்து தொடுறதுனால அப்ப தொழில் நல்லா இருக்கும். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் உங்களை தேடி வரும். நீங்க எதுவும் தேடி போனா உங்களை தேடி வரும். படிப்பு, கல்வித்துறை எல்லாமே பாருங்க, மாணவர்கள் இனிமே மந்தமாம சோம்பேறிய வேலை இல்லை. இனிமே கல்வி ஞானம் இனிமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா மைண்ட்ல ஏறிக்கிட்டே சர சர சரன்னு ஏறிக்கிட்டே இருக்கும். நல்ல ஒரு டேலண்டான உங்களுக்கு கொடுத்துருவார். 17ஆம் தேதிக்கு அப்புறம் இன்னும் சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. இந்த சுக்கிரபகவான் பயிற்சி ஆயிடுவாருங்க 17க்கு அப்புறம். படிப்பு கல்வியை டாப்பான பொசிஷன் கொண்டு வச்சிருவார், பாத்துக்கோங்க. அரசாங்க எக்ஸாம் எழுதணும், அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிடும். நான் வேலை உத்தியோகத்துல ஏதாச்சும் நான் இடத்த மாத்தணும் பண்ணணும், அந்த பிளான் செட்டிங்ல மைண்ட் செட்ல இருக்கேன்னா கண்டிப்பா தைரியமா மாத்திருங்க, உங்களுக்கு சூப்பரான நேரம் வருது, பாத்துக்கோங்க. வெளிநாட்டுல இருக்கிறேன், நான் வேற கண்ட்ரிக்கே போறேன்னா கண்டிப்பா போகலாம். இல்ல வேற கம்பெனி ரிசீவ் கொடுத்தா கண்டிப்பா கிடைக்கும். எல்லாமே உங்களுக்கு வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல வரல, பாத்துக்கோங்க. கும்பராசிக்கு டைமிங் சூப்பரா இருக்கு. கூட்டு தொழில் நல்லா இருக்கும். பழக்க வழக்கம் நண்பர்கள் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்கும், ஒரு வெற்றிகள் கிடைக்கும். எல்லாமே உங்களுக்கு சுபமா கொடுக்குறாரு. அப்ப இங்க கெட்ட பலன் வரல, நல்லா பாத்துக்கோங்க. கெட்ட பலன் வரவே இல்லை. நிறைய நல்ல பலனை பாக்குறாப்புலதான் உங்க அமைப்பு கொண்டு போறாரு. படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், பொருளாதார வளர்ச்சியா இருக்கட்டும், எல்லாமே சூப்பரா இருக்கும். இனிமே எதிர்காலங்கள் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்குறாரு. திருமணத்துல உள்ள யாருக்கெல்லாம் பிரச்சனை இருந்துச்சோ அவங்கெல்லாம் பாருங்க, இனிமே பிரச்சனையே இருக்காது. கணவன் மனைவி நல்லா ஒற்றுமையா சந்தோஷமா வாழ்வாங்க. திருமண வரன் பாக்குறவங்க தைரியமா இந்த வரனை பாருங்க, உங்களுக்கு அமைஞ்சிரும்.
ஏன்னா பாக்யாதிபதி போய் உச்சமாக போறாருங்க. நல்லா பாத்துங்க. 17ஆம் தேதிக்கு அப்புறம் பங்குனி மாசம் 17க்கு அப்புறம் சுக்கிர பகவான் போயிட்டு உச்சம் ஆயிட்டார் ரெண்டாம் பாவத்துல. கண்டிப்பா திருமணம் முடிஞ்சிடும். திருமணத்துல கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு கணவன்கள் பிரச்சனை அதுவும் சரியாகும். இரண்டாவது திருமணமும் சரியாகும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். காதல் திருமணம் சூப்பர் சக்சஸ். பிடிச்ச பொண்ணை திருமணம் பண்ணுவார் பாருங்க. பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஏதாச்சும் வழக்கு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு ஏதாச்சும் வந்திருக்கும் பாருங்க. இப்ப இடையில ரீசெண்டா அந்த பிரச்சனைலாம் சரி பண்ணி கொடுத்துருவாரு. அப்ப இடம் வாங்குறவங்க, வீடு கட்டுறவங்க, வண்டி வாங்குறவங்க, வாகனம் வாங்குறவங்க, இது மூலமாக வருமானங்கள் நிறைய கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பாத்துக்கோங்க. இதெல்லாம் கட்டுறவங்க தைரியமா கட்ட ஆரம்பிச்சிருங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து ஆரம்பிக்க சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். கமிஷன் பிசினஸ் சூப்பரா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், எழுத்துத்துறை, கணிதத்துறை, இரும்பு சம்பந்தப்பட்ட துறை, ஐடிஏ ஃபீல்டு எல்லாமே பட்டே கலப்புவாங்க. அரசியல்வாதி நிறைய அனுகூலம் உண்டு. இனிமே உடம்பு பிரச்சனை ஆகுது. நிறைய உடம்பு மருத்துவ செலவா பண்ணிட்டே இருந்திருப்பீங்க. இனிமே மருத்துவ செலவு இனிமே வராது. கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே சரி பண்ணிட்டே வருவார். உங்களுக்குள்ள செவ்வாய் வந்துட்டா ஒரு தைரிய குணம் உங்கள்கிட்ட வந்துடும், பாத்துக்குங்க. அப்ப டைமிங் எப்படி இருக்கு? பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகுது. பெருங்கொண்ட பணம், லாபம், இன்கம் எல்லாமே சிறப்பா இருக்கும். ஏதாச்சும் பணம் கொடுத்தா அந்த பணம் கண்டிப்பா கிடைக்கும் பாருங்க. கும்பராசிகளுக்கு பெருங்கொண்ட பணத்தை ஏதாச்சும் கொடுத்துருப்பீங்க, அந்த பணத்தை வாங்க முடியாம இருப்பீங்க. அந்த பணம் இப்ப வரும் பாருங்க. இட சம்பந்தம் வரலாம், பூமி சம்பந்தம் வரலாம், இல்ல பேங்க் சம்பந்தமா லோன் கிடைக்கும், அந்த பணம் சம்பந்தம் வரலாம். எங்கே போய் கடன் கேட்டாலும் கடன் உதவி உனக்கு கிடைக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. பெண்களுக்கு நல்லா சாதிக்கக்கூடிய நேரம் வருது பாருங்க. லாட்ரி யோகம் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான யோகம் வரும் பாருங்க உங்களுக்கு. லாட்ரி யோகம் வர்றதுக்கு நிறைய பேர் வாய்ப்பு இருக்குது. அப்ப எந்த ஒரு தடையுமே கிடையாது. இப்ப நட்சத்திரங்கள் பலன்களை போயிருவோம். அதுல அவருடைய முதல் நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் தான். அப்ப அவிட்டத்துல பிறந்தவங்க எல்லாமே ஒரு நல்ல விஷயமா இனிமே வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. உங்களுடைய நட்சத்திர அதிபதி உங்க ராசி மேலே இருக்காரு செவ்வாய், அதனால சொல்றேன். அப்ப வேலையில நான் இடத்த மாத்துறேன், பூமியை மாத்துறேன், எல்லாம் கண்டிப்பா மாத்துங்க. வேலை மாற்றம், இடமாற்றம் உண்டு. வீடுக்கு மெயினா வீட்டுக்கு தான் ஃபர்ஸ்ட் சொல்ல வந்தேன். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்குற யோகம் வருதுன்னு பாத்துக்குங்க. அது மூலம் உங்களுக்கு வருமானம் கிடைக்கும் பாத்துக்குங்க. தொழில சூப்பரா இருக்கும் பாத்துக்குங்க. ஆனா ஒரு சேஞ்ச் பண்ணுவீங்க. தொழில வேலை உத்தியோகம் ஏதாச்சும் ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு மாற்றமா வரும். இப்போ வண்டி வாகன பிசினஸ் எல்லாமே நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும் எல்லாத்துக்கும் நல்லா யோகத்தை கொடுத்துருவாரு. இனிமேல் எது வந்தாலும் நீங்க தைரியமா இருங்க. உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து சேரும் பாத்துக்குங்க. திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கும். மாணவ மாணவிக்கு படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். எக்ஸாம் எழுதக்கூடிய நம்பர் உங்களுக்கு நல்ல ஒரு மார்க் கண்டிப்பா வரும் பாருங்க. இனிமே எதிர்காலம் சூப்பரா கொண்டு போறாரு. அவிட்டத்துல பிறந்த அடுத்து சதய நட்சத்திரம் பிறந்தவங்க இது எது வந்தாலும் இவங்க கலங்க மாட்டாங்க. எதிர்த்து நம்ம ஜெயிக்கணுங்கிற எண்ணங்கள் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். எதுவுமே பிரம்மாண்டமா சிந்திப்பாங்க. நிறைய கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, கலை ஃபீல்டு, இசை, இது எல்லாமே ரொம்ப விரும்பக்கூடிய யாருன்னா இவங்க தான்.
இதுலையுமே பிரம்மாண்டப்படுத்தி சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். பயங்கரமா மைண்டு வேலை செய்யும். இவங்களோட மைண்டு வந்து இவங்களை யாருமே புரிஞ்சுக்க முடியாது. டக்கு டக்குன்னு மைண்டை மாத்துவாங்க. அந்த கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட இருக்கு. இனிமே பாருங்க, வருமானம் சூப்பரா இருக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். இன்பமான வாழ்க்கை வாங்க போறீங்க. வேலை உத்தியோகம் நல்லா அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவாரு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். வண்டி வாகனம் பூமி எல்லாமே வாங்குற யோகம் உங்களுக்கு வருது. இது மூலமா வருமானம் வரும். அது மூலம் கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். அதாவது ரியல் எஸ்டேட் பிசினஸ், அரசியல்வாதி இவங்கெல்லாம் பாருங்க நல்லா ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருவாரு. இனிமேல் நல்ல ஒரு அனுகூலம் தேடி வரும். கெமிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை, மருத்துவத்துறை, மருந்து சம்மந்தப்பட்ட வேலைகள், மருத்துவ சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே பாருங்க நல்லா இருக்கும். எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட வேலை பார்க்கற நபர்கள் எல்லாருக்கும் லாபத்தை கொடுக்குறாரு. ஷேர் மார்க்கெட்டிங் இந்த பிசினஸ் எல்லாமே லாபத்தை கண்டிப்பா இன்க்ரீஸ் பண்ணி விடும். அப்போ இனிமேல் உங்களுக்கு டைமிங் சூப்பரா இருக்கு. அடுத்து புரட்டாசியில் பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம், ஒரு அன்பான குணம், தன்மையான குணம், தங்கமான குணம் இருக்கும். இவங்க எப்போதுமே குடும்பம் குடும்பம் ஃபேமிலி ஃபேமிலி இதை பற்றி அவங்களோட சிந்தனை எல்லாமே இருக்கும். லாபம் வருமானம் இதை பற்றி ரொம்ப சிந்திப்பாங்க. இனிமேல் எதிர்பார்த்த லாபங்கள் இன்கம் பயங்கரமா பெருக்கி கொடுக்குறாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குறாரு, வருமானத்தை கொடுக்குறாரு, பயங்கரமான இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு. இனிமேல் நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையை அமைச்சு கொடுக்குறாரு. தன லாபத்தை பெருக்கி கொடுக்குறாரு. கூட்டு தொழில், நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே லாபம் தேடி வருது உங்களுக்கு. இனிமே எதிர்காலத்தை நீங்க போகக்கூடிய பாதை எப்படி பார்த்தா ஒரு சிங்கமான பாதை, ஒரு வெற்றியான ஒரு பாதையை நோக்கி போறீங்க. இனிமே எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்னு ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் உங்களுக்கு கிடைக்க போகுது. பாருங்க, நல்ல மக்கள்கிட்ட நல்ல பேர் கிடைக்க போது ஏதோ வண்டியோ வாகனமோ வீடோ பூமியோ இது சம்பந்தமா எல்லாமே உங்களுக்கு யோகத்தை சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. வாத்தியார் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நகைக்கடை வச்சக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், கமிஷன் பிசினஸ் சம்மந்தப்பட்ட நபர்கள், பொதுமக்கள் சேவையில ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள், இவங்களெல்லாம் பாருங்க நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா இருக்குது. அப்ப எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கு. புரட்டாசியில பிறந்தவங்க எல்லாமே பொன்னான நேரமா வருது. வரக்கூடிய பங்குனி மாத பலன், அதாவது கும்பராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.